சிவகுரு, மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் மற்றும் சுகாதார ஆய்வாளர்கள் சங்கம். அன்பரசு, மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு சுகாதார மற்றும் துப்புரவு ஆய்வாளர்கள் சங்கம் மற்றும் மாநில நிர்வாகிகள். பொது சுகாதாரத்துறையில் கொரோனா காலத்தில் பணியமர்த்தப்பட்டு அதைத் தொடர்ந்து மருத்துவம் தே மக்கள் தே மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்தில் தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற சுகாதார ஆய்வாளர்களை தமிழ்நாடு மருத்துவத்துறை பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் தேர்வு நிரந்தர பணியால் தேர்வு செய்கின்ற பொழுது இந்த தொள்ளாயிரம் சுகாதார ஆய்வாளர்களும் தேர்வாகின்ற வகையில் அவர்களுக்கு சிறப்பு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தின் மூலம் சிறப்பு தேர்வு நடத்தி அவர்களை தேர்வு செய்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இவர்கள் கொரோனா காலத்தில் கடுமையாக பொது சுகாதாரத்துறையில் பணியாற்றி கொண்டு இருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து மக்களை தேடி மருத்துவம் திட்டத்திலும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இனி வேறு எந்த வெளியில் வேலை வாய்ப்புகளை தேட முடியாத சூழலில் இவர்கள் வயது வரம்பு முடிவுகின்ற அளவில் உள்ளது. இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு இந்த தொள்ளாயிரம் கொரோனா காலத்திலும் மக்களை தேடி மருத்துவ திட்டத்திலும் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற தொள்ளாயிரம் சுகாதார ஆய்வாளர்களையும் தேர்வாகின்ற வகையில் மருத்துவ மருத்துவ பணியாளர் தேர்வு அறிவிப்பு வெளியிடப்பட வேண்டும் என்று தமிழக அரசையும் பொது சுகாதாரத்துறையும் கேட்டுக்கொள்கிறோம்.